அழலாழி அழிதுயிலும் மானனது தங்கையே ஆதி கடவூரில் வாழ்வே அமுதீசர் உருவாக மகளாத சுகபாணி அபிராமி அபிராமியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிப்புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் மன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னையான் மறவாமல் நின்று ஏத்துவனே. ஆத்தாளை எங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை கருணை மங்கை சேர்த்தாளை மூகவல்லியை தொழுவார்க்கொரு தீங்கும் இல்லையே. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையனம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அப்படியே உக்காந்துங்களாம்மா, அப்படியே சேர்த்து எடுத்துக்கலாம் மொத்தம். அப்படியே உக்காருங்க, தலைவர் பக்கத்தில் உக்காருங்க, உக்காருங்கம்மா.
அருள் வடிவான அன்னபூரணி தாயார் உடனுறை கங்காதர ஈஸ்வரர், பெருந்தேவி தாயார் உடனுறை வரதராஜ பெருமாள் ஆலயத்திலே மாதந்தோறும் இந்த பௌர்ணமி நிலவன்று நாமெல்லாம் ஒன்று கூடி இறைவனை நினைந்து அவனையே சிந்தித்து அவன் திருவடி நிழலிலே நாம் எப்போதும் இளைப்பாற நாம் ஒன்று கூடி இந்த பிரார்த்தனையை செய்து கொண்டிருக்கிறோம்.
இது மாதந்தோறும் நடப்பதற்கு நமது ஆலயத்தினுடைய மகளிர் மன்றத்தின் சார்பாக சீரும் சிறப்புமாக இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று மகளிருக்கு, தாய்மார்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோளை வைத்து, நமக்கு தோன்றா துணையாகவும் தோன்றி துணையாகவும் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவனை வழிபடுவதை விட அடியார் பெருமக்கள் மீது நாம் அன்பும் மரியாதையும் செலுத்தினால் நமக்கு இறைவனுடைய திருவடி என்பது மிக வேகமாக எளிமையாக கிடைக்கும் என்பது நமக்கெல்லாம் ஒரு தெரிந்த உண்மை. திருவண்ணாமலையிலே திருவெம்பாவையையும் ஆண்டாள் அம்மா அவர்கள்
சாமி எனக்கு மடித்து கொடுத்துருங்க குங்கம். அதே இதுவில் எடுத்து வச்சிங்களா?
ஸ்ரீவில்லிபுத்தூரிலே
பவித்திர ஹோமத்துக்கு எடுத்து வச்சிங்களா எதனா பிரசாதம்?
இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒன்றாக நடக்கிறது.
இருக்குது.
இது திருவண்ணாமலையில் நடக்குது, அது ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடக்கிறது. இது சைவத்தை ஒற்றியும் அது வைணவத்தை ஒற்றியும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.